Welcome to great Kirikalan magic show.
நம்ம சேனலில் பைக் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாளாயிடுச்சு. ஸோ அதான் ஃபுல் எஃபர்ட் போட்டு இந்த வீடியோ கொண்டு வந்திருக்கேன். நான் பர்சனலாக ரொம்ப நாளாக கலெக்ட் பண்ணி வச்சிருந்த பெஸ்ட் டாப் 7 EVஸை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. EVயில் அட்வென்ச்சர் பைக்கா அப்படின்னு பயந்துராதீங்க. ஒரு பெட்ரோல் அட்வென்ச்சர் பைக்கில் என்னெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணியிருப்போம்ல, அதெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு தான் இந்த EV adventure பைக்கும் இருக்க போகுது. இந்த வீடியோட எண்டில் என்னோட பர்சனல் ஃபேவரட் ADV ஒன்று இருக்குது, அதையும் சொல்கிறேன். சரி வாங்க போகலாம்.
சரி வாங்க போய் தான் பாப்போம்.
கண்டிப்பா போகணும் தம்பி.
நம்ம டாப் 7 லிஸ்ட்டில் 7th பிளேஸில் இருக்குது ஒடிசி எவக்யூஸ். இதில் ஸ்டாண்டர்டுங்கிற ஒரே ஒரு வேரியண்ட் தான் இருந்தாலுமே ஆனால் இதை 5 கலர்ஸில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் 64 நானோமீட்டருக்கான torque, 80 km per hour top speed, அப்புறம் இதோட சார்ஜிங் டைம் 6 ஹவர்ஸாக இருக்குது. அப்புறம் முக்கியமாக இதோட மைலேஜ், சிங்கிள் சார்ஜில் இதால் 150 கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ண முடியும். இதில் 170 கிலோகிராமுக்கான load carrying capacity, dual disc, அப்புறம் டீசெண்டாக 170 மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸும் கிடைக்கிது. இந்த பைக்கோட ப்ரோஸ்னால் இதோட அக்ரெசிவ் லுக்கு தான், உண்மையிலேயே செமையாக இருக்குது. அடுத்து கான்ஸுக்கு வருவோம். ரொம்பவே மோசம்னா இதோட சார்ஜர் தான். எங்கே பார்த்தாலும் சார்ஜர் கம்ப்ளைண்ட்
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
அப்படிங்கிற மாதிரி இவங்க காம்ப்ரமைஸாக சார்ஜரில் வச்சுட்டானுங்க. இதை கொஞ்சம் ஒழுங்காக கொடுத்துருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் இன்னொரு காமெடி என்னன்னா, இதில் ஸ்பெஷல் விண்ட்ஷீல்டு கொடுத்துருக்காங்களாம். இல்லை டாப் ஸ்பீடு 80 கிலோமீட்டர் வச்சுக்கிட்டு வின் பிளாஸ்டால அஃபெக்ட் ஆகக்கூடாது. ரைட்ரா நடத்துங்க. ஒரு ஃபைனலாக இதோட ப்ரைஸ், இதோட எக்ஷோரூம் ப்ரைஸ் 1.71 லேக் வருது. அடுத்து ஆறாவதாக வர்றது டார்க் கிராட்டோஸ் ஆர். ஃபஸ்ட்டாக இந்த வண்டியில் எனக்கு பர்சனலாக பிடிச்சது இதோட மஸ்குலர் டிசைன். செம்ம இம்ப்ரெசிவாக இருக்குது. சிங்கிள் சார்ஜில் 160 கிலோமீட்டருக்கான mileage, top speed 105 km per hour. அப்புறம் இதோட சார்ஜிங் டைம் 7 ஹவர்ஸாக இருக்குது.
பின்றால நிறைய போறான்டா.
இது மேக்ஸிமமாக 10 பிரேக் ஹார்ஸ் பவரை 28 நானோமீட்டர் டார்க்கில் ப்ரொடியூஸ் பண்ணுது. இதில் 160 மில்லிமீட்டருக்கான கிரவுண்ட் கிளியரன்ஸ், அப்புறம் இதோட வெயிட்டும் ஆல்மோஸ்ட் 140 கிலோ இருக்குது. இதோட ப்ரோஸ்னா கண்டிப்பாக இதோட மஸ்குலர் டிசைன், அப்புறம் இதோட பிக்கப்பை கூட சொல்லலாம். முக்கியமாக இதோட கான்ஸுக்கு வருவோம். ரொம்பவே ஸ்டிஃபான ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸை தான் கொடுக்குது. இதனால் சீக்கிரமாகவே பேக் பெயின் வர ஆரம்பிச்சிருது. கண்டிப்பாக இவங்க இந்த ரைடிங் போஸ்டரை இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும். அப்புறம் இதோட ABSலையும் செம லேக்கிங் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா ஷியோராக இது ஒர்த்து. ஃபைனலாக ப்ரைஸுக்கு வருவோம். இதோட எக்ஷோரூம் ப்ரைஸ் 1.49 லேக் வருது. அடுத்து அஞ்சாவது பிளேஸில் இருக்கிறது ஒபன் ரோர். செம ஸ்போர்ட்டிவ் லுக்கோட இருக்க இந்த வண்டியை வோல்டாயிக் எல்லோ அண்ட் ரெட்டுன்னு 2 கலர் வேரியண்ட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் இருக்க ஒரு அட்டகாசமான விஷயம்னா அது இதோட மைலேஜ் தான். சிங்கிள் சார்ஜில் 187 கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ணலாம். இவங்க ஆஃபர் பண்ணுற இந்த ப்ரைஸுக்கு இது ஷோராக ஒர்த்து. இதில் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்கிறதுனால ஈஸியாக 0 to 80% வெறும் 2 ஹவர்ஸ்லேயே சார்ஜ் பண்ணிக்கலாம். 200 மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ், IP67க்கான water resistant battery, then top speed 100 km per hour. அப்புறம் பிக்கப்பும் 3 செகண்டில் 0 to 40 kilometre ஸ்பீடை ரீச் பண்ணுது. சரி, இந்த வண்டியோட ப்ரோஸுக்கு வருவோம்.
இந்த வண்டியில் நாய்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கிறதுனால ரொம்பவே பீஸ்ஃபுல்லான ஒரு ரைடை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அப்புறம் இதில் இருக்கிற அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷனால் அன்ஈவன் சர்ஃபேஸில் போகிறப்ப கூட கம்ஃபர்டபுளான ரொம்பவே ஸ்மூத்தான ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குது. அப்புறம் இதோட கான்ஸுக்கு வருவோம். முக்கியமாக இதில் ஏபிஎஸ் இல்லை. இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் எல்லாருமே ஏபிஎஸ் கொடுக்குறப்ப இதில் அது மிஸ் ஆகுது. அப்புறம் இதோட பேட்டரி பேக்கேஜ் எல்லாமே ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுனால ஃப்ரண்ட்டில் ஹெவி வெயிட்டை ஃபீல் பண்ண முடியுது. இதனால் இதில் கார்னரிங் பண்ணுறதோ இல்லைனா கட் பண்ணுறதோ ரொம்பவே கஷ்டம். இதோட எக்ஷோரூம் ப்ரைஸ் 1.49 லேக் வருது. அடுத்து ஃபோர்த்து பிளேஸில் இருக்கிறது மேட்டர் ஏரா 5000. இந்த கம்பெனியோட ஆரிஜின் குஜராத் தான். இந்த வண்டியில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, எல்லாரும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் கொடுக்குறப்ப நல்ல ஒரு ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணணும்னு சொல்லிட்டு மேனுவல் கியர் டிரான்ஸ்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஆமாம், இதில் 4 கியர்ஸ் இருக்குது. இதில் டுவெல் சேனல் ஏபிஎஸ், IP65க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ட், அப்புறம் 52 நானோமீட்டருக்கான டார்க்கும் கிடைக்கிது. இதில் சிங்கிள் சார்ஜில் 125 கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம். இதோட ப்ரோஸுக்கு வருவோம். Aggressive look, punchy motors and இதோட performance especially in sport mode செம்ம எங்கேஜிங்காக வச்சுக்குது. அடுத்து இதில் கான்ஸ்னு பார்த்தோன்னா, இதில் மேனுவலாக கியரை சேஞ்ச் பண்ணுறப்ப அந்தளவுக்கு ஸ்மூத்னஸ் இல்லை, மற்றபடி அட்டகாசமாக இருக்குது. ஃபைனலாக இதோட ப்ரைஸ், எக்ஷோரூம் ப்ரைஸ் 1.73 லேக் வருது. அடுத்ததாக நம்ம டாப் 3க்குள்ளே வந்துட்டோம். தேர்ட் பிளேஸில் இருக்கிறது கொமாக்கி ரேஞ்சர். ஃபஸ்ட்டு இந்த வண்டியில் ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். இதோட மைலேஜ் சிங்கிள் சார்ஜில் 200 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் போகுது. இதை ஒரே ஒரு ஸ்டாண்டர்ட் வேரியண்ட்டில் மட்டும்தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை ஃபுல் சார்ஜ் பண்ணால் 6 ஹவர்ஸ் டைம் எடுத்துக்குது. இதோட சீட்ஸ் நல்லா வைடராக இருக்கிறதுனால ட்ராவல் பண்ணுறப்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்புறம் இதோட வைடரான ஹேண்டில் பார்ஸ்னால ஒரு கிளாசிக்கான ரைடிங் பொசிஷனை நமக்கு கொடுக்குது. த்ரோட்டில் ரைஸ் பண்ணுறப்ப இதோட சவுண்டு வேறு மாதிரியா இருக்குது. இந்த ஸ்டாக் சைலன்சர்லேருந்து வர இந்த ஸ்போர்ட்டிவ் சவுண்டுக்காகவே இதை கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணலாம். ஃபைனலாக இதோட ப்ரைஸுக்கு வருவோம். இதோட எக்ஷோரூம் ப்ரைஸ் 1.85 லேக் வருது. அடுத்து செகண்ட் பிளேஸில் வருது கபீரா மொபிலிட்டியோட KM 3000. இந்த வண்டியில் இவங்க மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணது இதோட சார்ஜிங் டைமில் தான். இதில் இருக்க ஃபாஸ்ட் சார்ஜிங்னால 0 to 100% வெறும் 3.2 ஹவர்ஸ்லேயே சார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் 170 மில்லிமீட்டருக்கான ground clearance, 120 kilometre per hour top speed. அப்புறம் இதோட மைலேஜ் சிங்கிள் சார்ஜில் 150 கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ண முடியுது. நம்ம பார்த்ததுல இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இதுதான் நம்மளோட எல்லா எக்ஸ்பெக்டேஷன்ஸையும் ஃபுல்ஃபில் பண்ணுற ஒர்த்தான பைக். இதை ஈவின்னு சொன்னால் எவனும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு இதோட ஸ்போர்ட்டிவ் லுக் செமையாக இருக்குது. இதில் இருக்க கான்ஸ்னு பார்த்தா இதோட சஸ்பென்ஷன் தான்.
அட கன்றாவியே.
இதை மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா இதை யாராலையுமே அடிச்சுக்க முடியாது. ஃபைனலாக இதோட ப்ரைஸ், இதோட எக்ஷோரூம் ப்ரைஸ் 1.62 லேக் வருது.
அடுத்து ஃபஸ்ட்டு பிளேஸில் வர்றது அல்ட்ரா வயலட் F77. ஃபஸ்ட்டாக இதோட இந்த சஸ்டைனபிள் டிசைன் நல்ல ஒரு ப்ரீமியமான அட்வென்ச்சர் பைக் லுக்கை கொடுக்குது. இதோட ஹைலைட்டான விஷயம் என்னன்னா இதோட மைலேஜ் தான். சிங்கிள் சார்ஜ்லேயே 307 கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ணுது. இதில் 10.3 கிலோவாட் ஹவருக்கான பேட்டரி. அப்புறம் நம்ம 0 to 100% வெறும் 5 ஹவர்ஸில் சார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் 160 மில்லிமீட்டருக்கான ground clearance, dual channel ABS, அப்புறம் top speed 152 kilometre per ஹவராக இருக்குது. 0 to 60 kilometre ஸ்பீடை வெறும் 3.4 செகண்ட்ஸில் இது ரீச் பண்ணிடுது. இதோட இந்த பிக்கப் செம்ம இம்ப்ரெசிவ். ஒரு ட்ரீம் அட்வென்ச்சர் ஈவினா இதை தான் சொல்லுவேன். நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸை தாண்டி நம்ம எதிர்பார்க்காததெல்லாம் கூட இதில் கொடுத்துருக்கானுங்க. ஃபைனலாக ப்ரைஸ் எல்லாத்தோடய இதோட ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸ்டாண்டர்ட் வேரியண்ட்டோட எக்ஷோரூம் ப்ரைஸ் 3.8 லேக் வருது. டாப் 7 லிஸ்ட்டை தாண்டி என்னோட பர்சனல் ஃபேவரட்னா கம்மி விலையில் கிடைக்கிற இந்த ரிவோல்ட் RV400 தான். இதில் ஸ்பெஷலே இந்த இன்ஜின் சவுண்டை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எந்த பைக்கோட சவுண்டு வேணுமோ அதை ரிவோல்ட் ஆப்பில் சூஸ் பண்ணுறது மூலமாக இந்த கஸ்டமைஸ்டு ஸ்பீக்கர்ஸ் அந்த சவுண்டை ரியாலிஸ்டிக்காக கொடுக்குது. வெறும் 108 கிலோ வெயிட் இருக்கிறதுனால இந்த வண்டியை ரொம்பவே ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுது. இதில் ரிமூவபிள் டைப் பேட்டரி கொடுத்துருக்கிறதுனால இதை இன்னமுமே ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்கலாம். நம்ம எக்ஸ்பல்ஸ் 200 கிடைக்கிற அளவுக்கு செமையான கிரவுண்ட் கிளியரன்ஸ் 220 மில்லிமீட்டருக்கு கிடைக்கிது. ஃபைனலாக இதோட ரேட்டுக்கு வருவோம். இதோட எக்ஷோரூம் ப்ரைஸ் 1.38 லேக்ஸ் வருது. ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம பார்த்த இந்த லிஸ்ட்டில் இந்த பைக்கை நீ மிஸ் பண்ணிட்டப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பைக்கை அப்படியே கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த அட்டகாசமான அட்வென்ச்சர் பைக்ஸை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. சரி நண்பா, இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம்.